திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே அழிவை நோக்கி செல்லும் தோல்பாவை கூத்துக்கலையின் கிராமிய கலைஞர்கள் யாசகம் கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இவர்களின் அவல நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் அழிந்து வரும் கிராமிய கலைகளில் மிக முக்கியமான கலை தோல்பாவை கூத்து. இது பண்டைய காலங்களிலிருந்து தொன்று தொட்டு வரும் கலையாகும். தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்திலிருந்து சுமார் 2000 ஆண்டுகளாக ராமாயணம், மகாபாரதம் ஆகிய மாபெரும் காவியங்களை தமிழகத்தில் கிராமப்புற மக்களிடம் கொண்டு சேர்த்த கலையாகும். மேலும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் மாபெரும் பங்காற்றிய மிக முக்கியமான கலைகளில் இந்த தோல்பாவை கூத்தும் ஒன்று. நாட்டு மக்களிடையே சுதந்திர போராட்ட உணர்வை வளர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய மாபெரும் கலைகளில் இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட தோல்பாவை கூத்து கிராமிய கலையின் நாயகன்தான் முத்துலட்சுமண ராவ். 2019 தோல்பாவை கூத்துக்காக கலைமாமணி விருது பெற்ற இவர் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே ஸ்ரீ ராமநகரில் வசித்து வருகிறார். தோல்பாவை கூத்து நாயகன் முத்துலட்சுமண ராவ் கொரோனா காலங்களில் தன்னுடன் பணிபுரிந்த சக நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் தமிழகத்தில் சுமார் 1,50,000 பயனாளர்களுக்கு நலவாரியத்தின் மூலம் உதவித்தொகையும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பெற்றுத் தந்தவர். ஆனால் அவருக்கு சொந்தமாக வசிப்பதற்கு இடம் இல்லாமல் அரசு புறம்போக்கு நிலத்தில் 18 ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறார். அவர் தன்னுடன் பணியாற்றும் சக கலைஞர்களுக்கும் தன்னை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை விளம்பர திமுக அரசிடம் பல முறை தெரிவித்தும் எந்த பயனும் இல்லை.
இப்போ 2020க்கு பிறகு இப்போ அரசு நிகழ்ச்சியே வர்றதில்லை, எந்த உதவியும் கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், நான் 2020ல் இருந்து 2024 ஆகிப்போச்சு. இது வரைக்கும் இப்போ வந்து அரசுக்கு வந்து சிஎம்லேருந்து அரசு அதிகாரிகள்லேருந்து கவர்னர் வரைக்கும் எல்லாருக்கும் நான் மனு செய்து இது வரைக்கும் எந்த பயனும் கிடையாது, எந்த உதவியும் கிடையாது. அப்போந்தான் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, சுதந்திரமே கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அப்போது இந்த தோல்பாவை கூத்தை வச்சு கிராமம் கிராமம் போய் நடத்துறது, நடத்தி சுதந்திரத்தை பற்றி சொல்கிறது.
வறுமையின் கொடுமையில் சிக்கியுள்ள நிலையில் பிச்சை எடுக்காமல் மானத்தோடு வாழ அரசு தங்களை போன்ற கலைஞர்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும் என தமிழக அரசிற்கு மிக உருக்கமான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார் முத்துலட்சுமண ராவ்.
சுதந்திரத்தை பற்றி சொல்லும்போது அந்த மக்கள் என்ன வாழ்வாதாரம் இல்லாமல் எல்லாம் தெரு தெருவாக இன்றைக்கும் பாருங்கள், எங்கள் பாவக்கூத்து கலைஞர் பெண்கள் பூரா தெரு தெருவாக பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாங்க. கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எல்லா மாவட்டத்திலும் இருக்காங்க. எல்லாருமே இப்போ இன்றைக்கி கூட பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாங்க.
இன்றைய திரைப்படங்களுக்கு அடித்தளமாக விளங்கிய இந்த கலை தற்போதைய அறிவியல் வளர்ச்சியின் காரணமாகவும் தொலைக்காட்சி, சினிமா, தொலைக்காட்சி சீரியல், வாட்ஸ்அப், Facebook போன்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் வரவால் இது போன்ற பழமையான கலைகள் அழியும் தருவாயில் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள தோல்பாவை கலைஞர்கள் பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வரும் நிலையில் இந்த கலையை தமிழக அரசு மீட்டெடுத்து கலைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கி இவர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது.